திமுகவுக்கு எதிரான நிலையை தயவு கூர்ந்து எடுத்து விடாதீர்கள். உங்களுடைய எதிர்கால பிள்ளைகளுக்கெல்லாம் வாழ்வு தந்தது அண்ணா திமுக என்று நீங்கள் எல்லாம் தயவு கூர்ந்து எண்ணி பார்க்க வேண்டும். அதே போன்று காவல்துறையை சார்ந்தவர்களுக்கு நான் இந்த மேடையிலே பணிவன்போடு நான் கேட்க விரும்புவது, உங்களுக்கு மரியாதையை ஏற்படுத்தி கொடுத்தது அண்ணா திமுக ஆட்சி. எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்களாக அமைச்சர்களாக இங்கே அமர்ந்திருக்கிறார்களே, அவர்கள் ஏதாவது காவல் நிலையத்திலேயோ அல்லது பல்வேறு வகையிலே அராஜகம் செய்ததாக ஒரு கருத்து வெளிவர முடியுமா? இன்றைக்கு சாதாரணமானவன், ஒரு சாதாரணமானவன் கூட அரசு அலுவலர்களை மிரட்டி கொண்டிருக்கிறான். அதை சகித்துக் கொண்டிருக்கிறீர்களே அரசு ஊழியர்களே, உங்களுடைய போராட்டம் இன்றைக்கு துவங்கி இருக்கிறது. அந்த போராட்டத்தோடு நின்றுவிடாமல் உங்களுடைய ஆதரவுகள் எல்லாம் அண்ணா திமுகவுக்கு வந்துவிட வேண்டும். உங்களுடைய உணர்வுகளை மதிக்கக்கூடிய ஆட்சி மாண்புமிகு எடப்பாடியாரின் தலைமையிலே வந்தால் உங்களுடைய உணர்வுகள் மதிக்கப்படும், பெண்களுக்கு பாதுகாப்பு தரப்படும். இன்றைக்கு போதை மாநிலமாக தமிழ்நாடு மாறி இருக்கிறது. எடப்பாடியார் அவர்கள் சட்டப்பேரவையிலே சொன்னார்கள், இரண்டு வருடங்களுக்கு முன்னால் சொன்னார்கள், தமிழ்நாட்டிலே போதை நடமாட்டம் என்று சொன்னார்கள். சட்டப்பேரவையிலே அது மறுதளிக்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கு என்ன, ஆயிரக்கணக்கான பொட்டலங்கள் இன்றைக்கு போதைப் பொருட்கள் கைப்பற்ற கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். எனவே போதை இல்லாத ஒரு மாநிலம், ஒரு அமைதி பூங்காவாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலம், ஏழை எளியவர்களுக்கு பயன்படக்கூடிய ஒரு மாநிலமாக ஒரு ஆட்சி வர வேண்டும் என்று சொன்னால் அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி என்பதை நீங்கள் எண்ணி பார்த்திட வேண்டும். எனவே அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி வந்தால்தான் தமிழகம் சிறப்போடு இருக்கும் என்பதை நீங்கள் எல்லாம் எண்ணி பார்த்து வருகிற காலங்களில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மாண்புமிகு எடப்பாடியாரினுடைய தலைமையிலே கழக ஆட்சி அமைந்திட நம்முடைய சிறப்பான தலைவர்கள் இருவரும் தலைவர்களுடைய எண்ணங்கள் அவருடைய கொள்கைகள் நிறைவேற வேண்டும் என்று சொன்னால் அண்ணா திமுக ஆட்சி இரட்டை இலை ஆட்சி வந்திட வேண்டும். கழகத்தினுடைய நிறுவன தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவில் அவர் சொன்னாரே, எங்கும் பறக்க வேண்டும் ஒரு சின்ன கொடி, அது பஞ்சம் இல்லை எனும் அன்ன கொடி என்று சொன்னாரே, அந்த கொடி அண்ணாவின் கொடி என்றும் எங்கும் பறந்திட நீங்களெல்லாம் அண்ணா திமுகவுக்கு ஆதரவு தாருங்கள் தாருங்கள் என்று கேட்டு சிறப்போடு இந்த நிகழ்வை நடத்தி காட்டிய மாவட்ட கழக செயலாளர், பகுதி கழக செயலாளர்கள், வட்டக்கழக செயலாளர்கள், சார்பணியினுடைய நிர்வாகிகள், உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். ஆவடி குமார் அவர்களுடைய பேச்சையும் நான் கேட்க விரும்புகிறேன். எனது இனிய சகோதரர் சீனிவாசன் அவர்களை நாங்களெல்லாம் பழைய காலத்து நண்பர்கள் என்பதையும் இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, நீங்களெல்லாம் அண்ணா திமுகவுக்கு தொடர்ந்து நல்ல ஆதரவினை வழங்கிட வேண்டும் என்று கேட்டு நன்றியோடு விடைபெற்றுக் கொள்ளுகிறேன். நன்றி, வணக்கம்.
கதையே வேணாம், நீங்க தான் கடைசியா பேசணும். நீங்க தான் கேட்க கடைசியா பேசணும். ஆமா, நான் பேசுறேன்.
அடுத்து
நீங்க சீஃப் கெஸ்ட், அப்புறம் கடைசியா பேசுறேன். யாருமே இருக்க மாட்டாங்க.
கழக நிறுவனர் இதய தெய்வம் டாக்டர் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் நூற்றி எட்டாவது பிறந்த நாள் விழா நமது திருவள்ளூர் தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் கழக எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளரும் அம்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினருமான அருமை அண்ணன் பி அலெக்சாண்டர் பிஎஸ்சி பிஎட் அவர்கள் இப்போது சிறப்புரையாற்றுவார்கள்.
டக்குன்னு ஒரே இதில் போட்டு முடிக்கிறேன், அவ்வளோதான். போதும் போதும் ரைட், போதும், அப்புறம் போட்டுக்கலாம். ஆ? நன்றி நன்றி. அப்புறம் போட்டுக்கலாம், வேணாம் விடு, வேணாம் விடு, வேணாம். எடுத்து எடுத்துருங்க, போட்டு தலைவர். நன்றி. கடைசியாக போட்டுக்கலாம், டைம். வருகை தந்திருக்கின்ற நம்முடைய கழக சிறுபான்மை பிரிவு செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான அண்ணன் அப்துல் ரஹீம் அண்ணன் அவர்களே, கழக அதே போல் நம்முடைய கழக அமைப்பு செயலாளர் திருமிகு அண்ணன் பா திருவள்ளுவர் சீனிவாசன் அண்ணன் அவர்களே, நமக்கெல்லாம் நல்ல கருத்து கருத்துக்களை எடுத்துரைத்து, அதாவது இங்கெல்லாம் பெண்கள் அதிகமா வந்திருக்கீங்க, அவருடைய பேச்சை வந்து எல்லாம் மெய் மறந்து கேட்டீங்க. ஓ, இப்படி எல்லாம் பெண்கள் பேச முடியுமா? உங்களுக்கு தைரியத்தை கொடுத்த நம்முடைய முன்னாள் புரட்சி தலைவரோடு பழகிய அன்பு நடிகர் ஜஸ்டினுடைய அவருடைய மகள், அன்பு மகள், அருமை அக்கா, தலைமை கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க பேச்சாளர் திரு நடிகை திருமதி பபிதா அவர்களே, அதுபோல இங்கே வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வரவேற்புரை ஆற்றிருக்கக்கூடிய அம்பத்தூர் வடக்கு பகுதியினுடைய செயலாளர் சென்னை மாநகராட்சி எதிர்க்கட்சி துணைத் தலைவர் அருமை சகோதரர் ஜே ஜான் அவர்களே, அதே போல அம்பத்தூர் தெற்கு பகுதி கழகத்துடைய செயலாளர் அருமை அண்ணன் சி வி மணி அண்ணன் அவர்களே, அம்பத்தூர் மேற்கு பகுதி கழகத்துடைய செயலாளர்கள் எம் ராதாகிருஷ்ணன் அவர்களே, எம் லல்லிராணி அவர்களே, மேரி அவர்களே, எம் ரகுராமன் அவர்களே, சுதாசினி அவர்களே, சிமியோன் பிரபு அவர்களே, புருஷோத்தமன் அவர்களே, அண்ணன் கோவிந்தராஜ் அவர்களே, அம்பத்தூர் மேற்கு பகுதி வட்டக்கழகத்துடைய ஆற்றல் மிக்க செயலாளர்கள் ஒய் ராஜா அவர்களே, கிருஷ்ணகுமார் அவர்களே, அண்ணன் ராமு அவர்களே, லட்சுமணன் அவர்களே, ஜி ரவி அவர்களே, ஏழுமலை அவர்களே, அதுபோல எண்பத்தி ஓராவது வட்ட கிழக்கு வட்டத்துடைய நிர்வாகிகள் அண்ணன் அருள்தாஸ் அவர்களே, டெல்லியம்மாள் அவர்களே, வாசுகி அவர்களே, ரமேஷ் பாபு அவர்களே, நடராஜன் அவர்களே, தமிழ்ச்செல்வி அவர்களே, ஆர்த்தியா சுப்பிரமணியன் அவர்களே, பாஸ்கர் அவர்களே, எண்பத்தி ஒன்றாவது மேற்கு வட்டத்துடைய நிர்வாகிகள் பார்வதி மணி அவர்களே, விஜயலட்சுமி அவர்களே, டி எஸ் நிர்மல் அவர்கள், நிர்மல்குமார் அவர்களே, செந்தில்குமார் அவர்களே, சுதா அவர்களே, சண்முக கணேசன் அவர்களே, ரவிக்குமார் அவர்களே, அதுபோல இந்த நிகழ்ச்சியிலே வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய கழக பாசறையுடைய துணை செயலாளர் எஸ் பி ஆர் கிஷோர் அவர்களே, கழக மருத்துவ செயலாளர் மருத்துவ இணை செயலாளர் டாக்டர் எம் ராமசாமி அவர்களே, கழக செய்தி தொடர்பாளரும் மாவட்ட இலக்கிய செயலாளரும் இலக்கிய அணி செயலாளருமான அருமையான ஆவடி குமார் அவர்களே, அதுபோல இங்கே வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட கழகத்தினுடைய இணை செயலாளர் அருமை சகோதரி இந்திராணி அவர்களே, மாவட்ட துணை செயலாளர் முகப்பேர் பாலன் அவர்களே, மாவட்ட துணை செயலாளர் தேவையா அவர்களே, அதுபோல இங்கே வருகை தந்திருக்க மாவட்ட பொருளாளர் அண்ணன் வி கே ரவி அவர்களே, அதுபோல இங்கே மாவட்ட அம்மா பேரவையுடைய செயலாளர் எல் என் சரவணன் அவர்களே, மாவட்ட இளைஞரணி செயலாளர் மைக்கேல் ராஜ் அவர்களே, அதே போல இங்கே வருகை தந்து சிறப்பித்துக் கொண்ட மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் அறிவரசன் அவர்களே, மாவட்ட சிறுபான்மை பிரிவு செயலாளர் ஜான் பீட்டர் அவர்களே, மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவினுடைய செயலாளர் பத்மநாபன் அவர்களே, மாவட்ட அண்ணா தொழிற்சங்க பிரிவு செயலாளர் பாஸ்கர் அவர்களே, அதே போல இங்கே வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய பொதுக்குழு உறுப்பினர் மீ- மீனா பாண்டியன் அவர்களே, தலைமை கழக ஆற்றல் மிக்க பேச்சாளர் தளவாயாளர் அவர்களே, அதுபோல இங்கே வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய அம்பத்தூர் கிழக்கு பகுதி நிர்வாகிகளே, வடக்கு பகுதி நிர்வாகிகளே, அம்பத்தூர் தெற்கு பகுதி நிர்வாகிகளே, அம்பத்தூர் கிழக்கு பகுதி வ- வட்டக்கழகத்துடைய ஆற்றல் மிக்க செயலாளர்களே, அம்பத்தூர் வடக்கு பகுதியுடைய வட்ட வட்டக்கழக செயலாளர்களே, அம்பத்தூர் தெற்கு பகுதியுடைய ஆ, வட்டக்கழகத்துடைய ஆற்றல் மிக்க செயலாளர்களே, மாவட்ட தொழில்நுட்ப பிரிவினுடைய நிர்வாகிகளே, முன்னாள் நிர்வாகிகளே, அதே போல இங்கே வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய அம்பத்தூர் பகுதியுடைய முன்னாள் மாவட்ட பகுதி வட்டக்கழகத்துடைய நிர்வாகிகளே, மகளிர் அணியை சார்ந்தவர்களே, தொழிற்சங்கத்தை சேர்ந்தவர்களே, அம்பத்தூர் வட்டக்கழகத்துடைய நிர்வாகிகளே, அதே போல இங்கே நன்றிகளை நல்கிருக்க ஒய் எண்பத்தி ஒன்றாவது வட்டக்கழகத்துடைய ஆற்றல் மிக்க செயலாளர் ஒய் ராஜா அவர்களே, எண்பத்தி ஒன்றாவது மேற்கு வட்டக்கழக செயலாளர் எம் கிருஷ்ணகுமார் அவர்களே, பதவி இருந்தாலும் இல்லாவிட்டாலும் கழக பொதுச்செயலாளர் அண்ணன் எடப்பாடி அவர்களின் கட்டளை ஏற்று கழக பணிகளை தலைமேல் சுமந்து கழக பணியாற்றி வருகின்ற புரட்சி தலைவி அம்மாவுடைய உண்மை தொண்டர்களே, உங்கள் அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எதற்காக இந்த கூட்டம்? ஒரு மனிதன் பிறந்தார், வாழ்ந்தார், மறைந்தார். ஒரு மனிதனாக பிறந்தார், நடிகராக வளர்ந்தார், நடிகராக என்ன என்ன எப்படி நடித்து காமித்தாரோ, நடிகராக சாதாரண நடிகர் இல்ல, புரட்சி நடிகர், புரட்சி நடிகர் எம் ஜி ராமச்சந்திரன், அப்புறம் எம்ஜிஆர் என்று பேர் பேர் விட்டது. அதாவது புரட்சி நடிகர் என்றால் மக்களுக்கு நடிக்கும் போது ஒழுக்கமாக நடித்த ஒரே தலைவர், உத்தம தலைவர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர். நடிக்கின்ற காலங்களிலே சிகரெட் பிடிக்குமா நடிக்க மாட்டார், தண்ணி அடிக்கிற மாதிரி நடிக்க மாட்டார், பெண்களுடைய புடவை இழுக்கிற மாதிரி எந்த ஒரு படத்திலையும் நடிக்கல தலைவர். ஆனா இன்னைக்கு எல்லாம் நடிகர் எப்படி நடிக்கிறாங்க? வரும்போதே சிகரெட்டை பத்த வச்சுட்டு தான் வர்றாங்க. அடுத்த சீன் கிளாஸோட வருது, மூன்றாவது சீன் என்ன சீன் வரும்னு உங்களுக்கு தெரியும், எல்லாம் பார்த்திருக்கீங்க. ஏன்னா எல்லாருமே இன்னைக்கு படம் தியேட்டர்ல போய் பார்ப்போம், டிவியில கேபிள் டிவியில பார்ப்போம். இன்னைக்கு வீட்டுல அஞ்சு பேர் இருந்தா அஞ்சு ரூம்ல என்ன பண்றோம், லேப்டாப் செல்ல வச்சுட்டு அஞ்சு ரூம்ல அஞ்சு படம் பார்த்துன்னு இருக்கிறோம்.
இது எல்லாருமே பாக்குறோம். உலக விஷயங்கள் அத்தனையும் வீட்டுல உட்கார்ந்து பார்த்துட்டு இருக்கோம். எல்லா விஷயமும் எல்லாருக்கும் தெரியுது. இன்னைக்கு எதற்காக ஒரு புரட்சி தலைவர் மறைந்தார்? அவருடைய பிறந்த நாள் விழா, அது நூத்தி எட்டாவது பிறந்த நாள் விழா இவ்வளவு சீரோடும் சிறப்போடும் தமிழகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது என்றால் எதற்காக கொண்டாடுகிறோம்? புரட்சி நடிகர் நடிக்கின்ற பொழுதே விவசாயி, நாடோடி, அதாவது மண்டாரி மன்னன், படகோட்டி, ரிக்ஷாக்காரன், தாயக்காத்த தனையன், தாய்க்கு பின் தாரம் என்று மக்களால், மக்கள் அனைவராலும் பார்க்கக்கூடிய, நேசிக்கக்கூடிய, மக்கள் மனதிலே எம்ஜிஆர் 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 என்று அனைத்து மக்களுடைய மனதிலும் உள்ளே புகுந்த தலைவன் என் தலைவன், தங்க தலைவன், புரட்சி தலைவர் எம்ஜிஆர். கலை பாலியல் துன்புறுத்தல் இன்னைக்கு இருக்கின்ற முதலமைச்சர் அதுக்கு பொறுப்பேற்க வேண்டும். எது நடந்தாலும் முதலமைச்சர் தான் பொறுப்பு. எங்களுக்கு அதை பத்தி இல்ல. குறிப்பா இந்த அம்பத்தூரை பத்தி நிறைய சொல்ல வேண்டும். இந்த முதலமைச்சர், இங்க இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், இங்க இருக்கின்ற கவுன்சிலர், மேயர் உள்பட அத்தனை பேரும், சேர்மன் உள்பட அத்தனை திமுக கட்சிக்காரனும் ஒரே நோக்கம், இதோட இந்த ஆட்சி போயிரும், எவ்வளவு கொள்ளையடிக்க முடியுமோ அவ்வளவு கொள்ளையடிக்கலாம்னு சொல்லி தமிழகத்து மக்கள் வாக்களி வாக்களித்த மக்களுக்கு வாய்க்கு அரிசி போட்டுட்டு இருக்கான். இன்னைக்கு வாக்களித்த மக்களுக்கு வாய்க்கு அரிசியை பள்ளி போட்டுட்டு இருக்கான். என்னுடைய தாரை தலைவி, தங்க தலைவி, புரட்சி தலைவி அம்மா தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க. கர்ப்பிணி பெண்களுக்கு பதினெட்டாயிரம் ரூபாய் பணம் கொடுத்தாங்க. பெண்களுடைய முன்னேற்றத்தை கொண்டு வந்தாங்க. காவல், பெண்கள் காவல் நிலையம், பெண்கள் கமாண்டோ படை என் தாய் தங்க தலைவி கொண்டு வந்தாங்க. ஆனா இன்னைக்கு சீர்கெட்ட ஆட்சி, சீரழிந்த ஆட்சி. கேட்டா முதலமைச்சர் அவர்கள் டைலாக் பேசுகிறார். அவரே சொல்றாரு, என்ன சொன்னாரு? எவன் நான் காலையில இரவு முழு தூங்கி காலையில எப்ப கண் விழிக்கும் போது எவன் என்ன செய்யறன்னு எனக்கே புரியல, ரெண்டு பக்கம் எனக்கு மத்தாளத்துக்கு ரெண்டு பக்கம் அடி மாதிரி எனக்கு இரண்டு பக்கமும் அடின்னு சொல்லி இதே முதலமைச்சர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரா இல்லையா? எல்லாம் டிவில பார்த்திருப்பீங்களா? கொடுத்தாருல. எதுக்கு ஆட்சி வச்சிருக்கா, கலைச்சிட்டு போ. ஆவுனா நான் கருணாநிதி மகன், கருணாநிதி மகன் டான்ஸ் ஆடுறாரு. யாரு இல்லைன்னு சொன்னது? நீ தான் முத்துவேல் கருணாநிதி மகன். யாரு இல்லைன்னு நான் சொன்னா? ஆவுனா நான் முத்துவேல் கருணாநிதி மகன். ஏன் அவங்க அப்பா பேரை மாத்திக்கிட்டு சொல்றாங்களா யாராவது? அவரே ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, ஓபன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. எதுக்கு? மக்களை காப்பாற்றக்கூடிய ஆட்சி இல்ல. மக்களுக்கு இன்னைக்கு அடித்தட்டு மக்கள் இன்னைக்கு ரோடோட அனாதை அலையிறாங்க. அவங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு ஆள் இல்ல. கேட்டா பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம். யார் வீட்டு ஒப்ப மூட்டு காட்சியா கொடுக்குறீங்க? திமுக ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்றீங்களே நீங்க. அந்த அன்னைக்கு இந்த கொரோனா நேரத்துல நீங்க போட்ட ஊசி தானே டெய்லி ஒருத்தன் செத்துனுக்குறான். தெரு தெருவா வந்து ஊசி போட்டீங்க அமைச்சர் பெருமக்கள்லாம். கொரோனாக்கு ஊசி போடு, ஊசி போடு. முதல்ல முதல்ல போடும்போது மோடி ஊசி போடக்கூடாதுன்னு சொன்னானுங்க. இவனுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆட்சிக்கு வந்தோடனே எல்லாரும் ஊசியை போடு, நீ போடு, நான் போடு, ஊரவே ஊசி போட்டான் கொரோனா ஊசி. இன்னைக்கு பார்த்தா எல்லாத்துக்கும் ஹார்ட் அட்டாக் வந்துருக்குது. பரதேசி பசங்களா, உங்களாலதான் அந்த ஊரே நாசமா போச்சு. இன்னைக்கு கொரோனா ஊசி போட்டவன் முப்பத்தஞ்சு வயசு, முப்பது வயசு, நாற்பது வயசு திடீர்னு ஹார்ட் அட்டாக் வருது. எப்படி வருது? அதனுடைய விளைவு நீங்க தானே அதுக்கு காரணம்.
ஆ, அந்த மோடி கொடுத்த ஊசியை தூக்கி இங்க போட்டு நாங்க தான் போட்டோம், நாங்க தான் போட்டோம் மாறு தட்டுனீங்க. ஆனா திமுக காரன் ஒருத்தன் கூட போடல அந்த ஊசியை, எவனும் சாக மாட்டான்.
நாற்பத்தைந்து ஆண்டு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாலே மோ- சைக்கிள்ல போவாங்க. சைக்கிள் இப்படி போனா அந்த போட்டி பஸ் ஸ்டாண்ட் உடனே தானாக்காரர் ஒரு போலீஸ்காரர் என்ன டபுள்ஸ் போறியான்னு பிடிச்சிப்பான். டபுள்ஸ் போறியா வா, ஃபைன் கட்டு ரெண்டு ரூபாய். இதையும் தவிர்க்க வேண்டும் என்று புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நானே போட போற சட்டம், நாடு நலம் பெறும் திட்டம் என்ற வகையிலே சைக்கிள்ல டபுள்ஸ் போலான்னு சொல்லிட்டார். அவர் போட்டதான் சட்டம். இன்னைக்கு சைக்கிள்ல டபுள்ஸ் போறாங்கன்னா சட்டமே கிடையாது. இன்னைக்கு கூட பிடிக்கலாம் காவல்துறை, சட்டத்துல ஏ- எழுதல. ஆனா புரட்சி தலைவர் சொன்னா அது சட்டம், போலாம். அது ம- அது மட்டுமல்ல, விவசாயிகளுக்கு இலவச மின்சாரத்தை கொடுத்தார்கள். பம்பு செட்டுக்கெல்லாம் மூணு பேஸ் அஞ்சு பேஸ் இலவச மின்சாரம், உர மானியத்தை கொடுத்தார்கள். இப்படி மக்களுக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர்.